Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து வாங்குகிற பட்டர் மற்றும் கீ, அதாவது வெண்ணெய் மற்றும் நெய்யை ஈஸியாக வீட்லேயே எப்படி நீங்கள் நார்மலாக காஃபிக்கு வந்து பால் காய்ச்சுவீங்க இல்லையா, அதிலே வந்து ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சேர்த்து வச்ச ஆடையில் வந்து வெண்ணெய் வந்து திரண்டு வரலன்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் எப்போதும் போல் பால் காய்ச்சுவீங்களோ அதே மாதிரி தான் சேம் மெத்தட். நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் ஒரு ஒன் வீக்கில் சேர்த்து வச்சுருக்கேன். அந்த ஆடையை மட்டும்தான் வச்சு இன்றைக்கி நான் நெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ பால் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விட்டிங்கன்னா மேலே ஆடை வந்திருக்கும். இந்த ஆடை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஒரு சில்வர் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் அப்படியே வச்சுருங்க. நீங்கள் எவ்வளோ நாள் எடுக்கிறீங்களோ அவ்வளோத்தையும் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே இருங்க. நான் ஒரு ஒன் வீக் மட்டும் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு. நீங்கள் ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கிறீங்க டெய்லியும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். இந்த மாதிரி ஃப்ரீசர்லேருந்து எடுத்த வேகத்துக்கு நீங்கள் மிக்சர் ஜாரில் சேர்த்து ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைக்காதீங்க. ஒரே லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஆடையை வந்து நீங்கள் மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக ஐஸ் வாட்டரோ அப்படி இல்லைன்னா ஐஸ் க்யூபோ சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிங்கன்னா மேலே மட்டும் செப்பரேட்டாக இந்த வெண்ணெய் மட்டும் திரண்டு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரல அப்படின்னா நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் நல்லா பீட் பண்ணிங்கனாலும் மேலே வந்து உங்களுக்கு வெண்ணெய் வந்து திரண்டு வரும். மிக்சர் ஜாரில் சேர்த்து லிக்விடாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெண்ணெயை எடுத்து நல்லா வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணெய் மட்டும் நம்மளுக்கு திரண்டு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய ஹோம்மேட் பட்டர் வந்து தயாராகிடுச்சு. இதை நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதே பட்டரை வந்து நீங்கள் வந்து வெண்ணெயிலேருந்து நெய் தயாரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு பேனில் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணிக்கிட்டுலாம் இருக்காதிங்க. உட்டன் ஸ்பூன் இருந்ததுன்னா பயன்படுத்துங்க. ரொம்ப வந்து ஏதாவது மிக்ஸ் பண்ணுற ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னா. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கொத்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கோங்க. முருங்கை கொழுந்தாக இருந்தாலும் ஓகே, இல்லை கீரையாக இருந்தாலும் ஓகே, ஒரு கொத்து வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கருவேப்பிலை சில பேர் சேர்ப்பாங்க. பட் முருங்கைக்கீரை சேர்க்கும் போது இன்னுமே உங்களுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் கலருக்கு வந்து மாறும். ஸோ அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ண வேண்டியதான். இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்து மணல் மணலாக உங்களுக்கு கிடைக்கும் நெய் வந்து. வீட்லேயே இந்த நெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நல்ல மணமாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற நெய் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து பசும்பாலில் தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பேக்கெட் பால் இருந்ததுனால கூட அதிலேயே ட்ரை பண்ணலாம், சேம் மெத்தட். ஸோ இந்த ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.